Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் growth scan தான் பார்க்க போகிறோம். growth ஸ்கேன்னா என்ன, growth scan எப்போ எடுக்கணும், அதோட இம்பார்ட்டன்ஸ், பெனிஃபிட்ஸ் எல்லாமே நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். growth scan. Growth ஸ்கேன்னா கரு வளர்ச்சி ஸ்கேன், இன்டர்வல் growth scan அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்படின்னா இடைவேளை விட்டு பேபியை வந்து வளர்ச்சியை பார்க்கக்கூடிய ஸ்கேன். இது வந்து இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு அல்லது முப்பத்தெட்டு வாரம் வரைக்கும் பார்ப்பாங்க. அதாவது ஏழு, எட்டு, ஒம்பது கடைசி மூன்று மாதங்கள் வந்து இந்த ஸ்கேனை வந்து எடுப்பாங்க. பேசிக்காக இதில் வந்து குழந்தை வளர்ச்சியை தான் பார்ப்பாங்க. அப்புறம் இதில் பேபியோட வெயிட் எவ்வளோ இருக்காங்க, பேபியோட பொசிஷன், அதாவது தலை எங்கே இருக்குது, தலை மேலே இருக்கா கீழே இருக்கா அப்படின்றத, டெலிவரிக்கு கரெக்டாக வந்து எங்கே செட்டில் ஆகிருக்கு, ஸோ இது எல்லாமே இந்த ஸ்கேனில் பார்ப்பாங்க. அப்புறம் ஃப்ளூயிட் லெவல், ஃப்ளூயிட் லெவல் அதாவது ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட், பனிக்குட நீர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நீர் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்பாங்க. ஏன்னா இது அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் பிரச்சனையாகும். பேபி வந்து மூவ் பண்ணுற அளவுக்கு இடம் இருக்கா, கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஏன்னா அதிகமாக இருக்கிறது வந்து பாலிஹைட்ராம்னியா, கம்மியாக இருந்தால் ஒலிகோஹைட்ராம்னியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அளவு நீர் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் குழந்தையோட பிளட் ஃப்ளோ, குழந்தைக்கு வந்து பிளட் ஃப்ளோ வந்து எல்லாமே கரெக்டாக போகுதா, அம்பிளிக்கல் ஆர்ட்ரியிலேருந்து போகுதா, எல்லாமே நார்மலாக இருக்கா அப்படின்னு சொல்லியும் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு முக்கியமாக குழந்தையோட உறுப்புக்கள், அதாவது மூளை, இதயம், கை, கால், கிட்னி, லிவர், இந்த மாதிரி உறுப்புக்கள் எல்லாமே வந்து நல்லா இருக்கா, நார்மலாக இருக்கா, பிளட் ஃப்ளோ எல்லாமே கரெக்டாக ஃப்ளோ ஆகுதா அப்படின்னு சொல்லி இது எல்லாமே இந்த ஸ்கேனில் பார்ப்பாங்க. இது வந்து என்னென்னா ஃபோர் வீக்ஸ் அல்லது த்ரீ வீக்ஸ் கேப்பில் இடைவேளை விட்டு பார்ப்பாங்க. ஒவ்வொரு டாக்டர்ஸும் ஒவ்வொரு மாதிரி எடுப்பாங்க. அதாவது ஏழு, எட்டு, ஒம்பது இந்த கடைசி மூன்று மாதத்தில் வந்து எப்போ வேணால் இந்த ஸ்கேன் எடுப்பாங்க. அது அவங்கவுங்க டாக்டர்ஸ் கைனகாலஜி நம்ம பார்க்குறோம், அவங்க சொல்கிற டைமுக்கு இந்த ஸ்கேன் வந்து எடுப்பாங்க. ஸோ முக்கியமாக இதில் வந்து என்னென்ன பார்ப்பாங்க அப்படின்னா குழந்தையோட தலை மேலே இருக்கா கீழே இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் நஞ்சு கொடி, அதாவது பிளாசண்டா, ஸோ இந்த பிளாசண்டா மேலே இருக்கா கீழே இருக்கா இதுவும் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அம்னாட்டிக் ஃப்ளூயிட், அதான் பனிக்குட நீர், பனிக்குட நீர் வந்து எவ்வளவு இருக்குது, அதிகமாக இருக்கா குறைவாக இருக்கா இதுவும் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அம்லிக்கல் கார்டு, அதாவது கழுத்தை சுற்றி கொடி இருக்கா, இந்த மாலை சுற்றி இருக்குது, கொடி சுற்றி இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, ஸோ அதெல்லாமே பார்ப்பாங்க. அதாவது சிங்கிள் லூப்பாக இருக்கா, டபுள் லூப்பாக இருக்கா, இந்த மாதிரி கழுத்தில் கொடி சுற்றி இருக்கா, இதுவும் இந்த ஸ்கேனில் வந்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் கர்ப்பப்பை வாய் மெஷர் பண்ணுவாங்க, எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கர்ப்பப்பை வாய் ஓப்பனாக இருக்கா, க்ளோஸ்டாக இருக்கா, அதுவும் இந்த ஸ்கேனில் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் குழந்தையோட இதய துடிப்பு, ஹார்ட் பீட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் கர்ப்பப்பைக்கு ப்ளட் சப்ளை, அதாவது நம்மளோட யூட்ரஸ்க்கு ப்ளட் சப்ளை வந்து யூட்ரின் ஆர்ட்ரி மூலியமாக கரெக்டாக ஃப்ளோ ஆகுதா அப்படின்னு சொல்லியும் பார்ப்பாங்க. இது அப்புறம் பேபிக்கு ப்ளட் சப்ளை, நமக்கு எப்படி ப்ளட் சப்ளை பார்த்தாங்களோ அதே மாதிரி பேபிக்கும் ப்ளட் சப்ளை வந்து நார்மலாக ஃப்ளோ ஆகுதா, கரெக்டாக வந்து என்னென்னா போகுதா, ஊட்டச்சத்து ரத்தம் எல்லாமே வந்து பேபிக்கு வந்து கிடைக்குதா அப்படின்னு சொல்லி இதுவும் பார்ப்பாங்க. ஸோ growth ஸ்கேனில் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே பார்த்துருவாங்க. ஏன்னா நம்ம டெலிவரிக்கு நியர்பையில் இருக்கனால இவ்வளவும் இந்த ஸ்கேனில் வந்து பார்த்துருவாங்க. ஏன்னா கடைசி ஏழு எட்டு ஒம்பது மூன்று மாதத்தில் எப்போ வேணால் நமக்கு டெலிவரி வந்து நடக்கலாம். அதனால் டாக்டர்ஸ் பிளான் பண்ணுறதுக்கு இந்த ஸ்கேன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ யாரெல்லாம் growth scan எடுக்க போகிறீங்களோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.